அனைவருக்கும் வணக்கம் அதிகாரம் ஏழு மக்கட்பேரு திருக்குறள் அறுபத்தி ஒன்று பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பெற விளக்கம் பெற தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறியும் நன்மக்களை பெறுவதை தவிர மற்ற பேருகளை யாம் மதிப்பது இல்லை திருக்குறள் அறுபத்தி ரெண்டு எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை பெறின் விளக்கம் பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா திருக்குறள் அறுபத்தி மூன்று தம்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம்தம் தம் வினையான் வரும் விளக்கம் தம் மக்களே தம்முடைய பொருட்கள் என்று அறிஞர் கூறுவர் மக்களாகிய அவர்தம் பொருட்கள் அவர் அவருடைய வினையின் பயனால் வந்து சேரும் திருக்குறள் அறுபத்தி அமுழுதினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கோள் விளக்கம் தம்முடைய மக்களின் சிறு கைகளால் அளாவ பெற்ற உணவு பெற்றோருக்கு அமிர்தத்தை விட மிக்க இனிமை உடையது ஆகும் திருக்குறள் அறுபத்தி ஐந்து மக்கள் மெய்த்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு விளக்கம் மக்களின் உடம்பை தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவது ஆகும் அம்மக்களின் மழலைச் சொற்களை கேட்டால் செவிக்கு இன்பம் தருவது ஆகும் திருக்குறள் அறுபத்தி ஆறு குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் விளக்கம் தம் மக்களின் மழலை சொல்லை கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர் திருக்குறள் அறுபத்தி ஏழு தந்தை மகர் காற்றும் நன்றி அவையத்து இருப்ப செயல் விளக்கம் தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல் உதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்பட செய்தல் ஆகும் திருக்குறள் அறுபத்தி எட்டு தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கெல்லாம் இனிது விளக்கம் தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கு எல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும் ஈன்ற பொழுதின் பெரித்துவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் விளக்கம் தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் தான் அவனை பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள் திருக்குறள் எழுபது மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை இன்னோற்றான் கொல் எனும் சொல் விளக்கம் மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்